வணக்கம். Tamilnadu three sixty செய்திகள். கொள்ளிடம் அருகே மிகவும் பழமை வாய்ந்த மாதிரிவேளூர் மாதலீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழா யாகசாலை பூஜை தொடக்கம். கொள்ளிடம் அருகே மிகவும் பழமை வாய்ந்த மாதிரவேளூர் மாதலீஸ்வரர் கோயில் கும்பாபிஷேக விழாவையொட்டி யாகசாலை பூஜை தொடங்கியது. மயிலாடுதுறை மாவட்டம் கொள்ளிடம் அருகே மாதிரவேளூர் கிராமத்தில் ஆயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த சுந்தரநாயகி சமேத மாதலீஸ்வரர் கோயில் உள்ளது. ராஜராஜ சோழர் காலத்தில் கட்டப்பட்ட இந்த கோயில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கி வருகிறது. கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து திருப்பணி நடைபெற்று கும்பாபிஷேக விழா வரும் திங்கட்கிழமை காலை நடைபெறுகிறது. கும்பாபிஷேக விழா நடைபெறுவதையொட்டி முப்பது யாக குண்டங்கள் நிறுவப்பட்டு ஆறு கால பூஜைக்கு பிறகு கும்பாபிஷேக விழா நடைபெறுகிறது. யாகசாலை பூஜை நடைபெறுவதையொட்டி அங்கு வைக்கப்படும் புனித நீர் அடங்கிய கலசங்களுக்கு நேற்று இரவு பூஜைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து புனித நீர் அடங்கிய கடங்கள் சிவாச்சாரியார்களால் எடுத்துச் செல்லப்பட்டு யாகசாலையில் வைக்கப்பட்டு முதல் காலையாக பூஜை தொடங்கியது. விழாவிற்கான ஏற்பாடுகளை திருப்பணிக்குழு தலைவர் திருஞான சம்பந்தம் மற்றும் நிர்வாகிகள் பாலதண்டாயுதம், காமராஜ், குலஞ்சியப்பன், பிரகாஷ், கணேசன் மற்றும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் சார்பில் செய்து வருகின்றனர். Tamilnadu three sixty செய்திக்காக கொள்ளிடத்திலிருந்து செய்தியாளர் கே ஆர் சந்திரன்.